ஸோ நம்ம ஸ்வீடனில் இப்போ ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம மார்ச்சோட எண்டில் இருக்கிறோம். நல்லா வெளிச்சம் பார்த்திங்கன்னா நல்லாவே பிரகாசமாக இருக்குது. நம்ம ஊரில் இந்த மாதிரி வெயில் வந்தால் நம்ம பயந்து போய் ஏசி ரூமில் உட்காந்துக்குவோம். இங்கே நம்ம இந்த மாதிரி வெயில் பார்க்கறதுக்காக ஒரு six to seven months wait பண்ணணும். ஸோ நல்லா பிரைட்டாக இருக்குது ஊரே. ஸோ இந்த பிரைட்னஸில் நம்ம இதுக்கப்புறம் இந்த இந்த வருஷத்துக்கான செடிங்களை செடிங்களுக்கு விதை போட ஆரம்பிச்சிருவாங்க மக்கள். நம்ம லாஸ்ட்டு வின்டர்லேருந்து இந்த சம்மர் வரைக்கும் நம்ம எப்படி அந்த ஒரு சில செடிகளை பாதுகாத்து வச்சுருந்தோம், அதை பற்றின அப்டேட்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இப்படி இருக்கும். ஸோ இப்போ இங்கே இருக்கிற செடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில செடியெல்லாம் வந்து நம்ம ஹாலில் டைனிங் டேபிள் இப்போ டெம்ப்ரரியாக வந்து இந்த செடிக்காக நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் உள்ளே கொஞ்சம் இன்டோர் க்ரீன் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு செட்டப் பண்ணியிருக்கேன். அதில் எப்படி இருக்குது பார்ப்போம். ம் ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து துளசிலேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஸோ இன்னொரு அதிசயம் என்னென்னா, அதிசயம் இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே மேக்ஸிமம் வந்து சாயில் இல்லாமல் க்ரோ பண்ணணுன்றது என்னோடய பிளானு. எதுக்காகனா இப்போ சாயில் இருந்ததுன்னா வீட்டுக்குள்ளே அந்த பூச்சிங்கெல்லாம் அதிகமாக இனப்பெருக்கம் இருக்கும். அதை வந்து ஸ்டாப் பண்ணணும்னா மேக்ஸிமம் வந்து வாட்டரில் க்ரோ பண்ணுறதுக்காக ஒரு சில ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணேன், இந்த ஹைட்ரோபோனிக் சிஸ்டம் சொல்லிட்டு. ஸோ அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, துளசி தண்ணியில் வளரும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லா செடியுமே, இதெல்லாம் மிளகா செடி எல்லாமே வந்து தண்ணியில் தான் வளர்க்க வச்சுருக்கேன். அதெல்லாம் ஒன்றுனா இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த துளசி செடி பாருங்கள். துளசி இதெல்லாம் ஊர்லேருந்து விதை கொண்டு வந்து வளர்த்த செடி. ஸோ இந்த துளசி பார்த்தீங்கன்னா அப்படியே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு கிளாஸ் கண்டெய்னர்ஸில் வந்து ஹைட்ரோபோனிக் சிஸ்டமில் வச்சுருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா சின்ன இந்த பீட்ஸ் ராக் மாதிரி இருக்கும், அதை போட்டிருக்கேன். கீழே பாருங்கள், வெறும் வேர் தான். அந்த வேர் எதுக்குள்ளே இருக்கு பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ வேர் போகுது பாருங்கள், உள்ள water. ஸோ எனக்கே ஒரு இது ஒரு ஷாக்கிங்கான விஷயம். ஏன்னா வந்து துளசி வந்து நம்ம ஊரில் வந்து தண்ணியில் தான் மண்ணில் தான் வளர்த்துருப்போம். மண்ணில் வளர்க்கும் போது அது நல்லா க்ரோத் இருக்கும். பட் தண்ணியில் வளர்த்தா வந்து அந்த வேர் அழுகிடும்ன்ற இதெல்லாம் நம்ம நம்ம பயப்படுவோம். பட் துளசி வந்து good to grow in water. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதினா வச்சுருக்கேன். புதினா வந்து இப்போது இங்கே நியர்பை ஷாப்பில் நம்ம புதினா வாங்குவோம்ல, அந்த மிச்சமாகிற புதினா வந்து அந்த காம்பு இருக்கும்ல, அந்த இலையை கிள்ளிட்டு காம்பு தூக்கி போடாமல் சும்மா தண்ணியில் போட்டு வச்சாலே அந்த புதினா வளர ஆரம்பிச்சிடும். ஸோ புதினா வச்சுருக்கேன். அடுத்து இது வந்து ஒரு ஹனிமெலான் செடி. ஹனிமெலான்னா புது எல்லாமே water தான். நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க எல்லாமே water தான் வச்சுருக்கேன். இது ஹனிமெலான் செடி சொல்லுவாங்க. ஹனிமெலான் எப்படி இருக்குன்னா இங்கே காட்டுறேன்.
ஸோ நம்ம ஊரில் வந்து இந்த முலாம் பழம்னு சொல்லுவாங்க, இந்த கிருணி பழம், முலாம் பழம், அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வரும் இது, இந்த ஹனி மெலான். ஸோ இது எப்படி வளருதுன்னு சொல்லிட்டு அதோட சீடை வந்து நான் அதில் போட்டு வச்சுருந்தேன். அதுவும் நல்லா க்ரோத்து கொடுத்துருக்கு, பார்ப்போம். ஆனால் இதுக்கு வந்து நல்லா நியூட்ரிஷன் அதிகமாக வேணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் இந்த வாட்டர்லேயே எப்படி வளருதுன்னு பார்ப்போம். ப்ளஸ் என்கிட்ட இந்த கண்டெய்னர்ஸ் நிறைய இல்லை, அதனால் இந்த ஊரில் வந்து பால் வாங்கினா இந்த மாதிரி பாக்ஸில் வரும். இந்த பாக்ஸஸில் வந்து இந்த பேர் என்ன சொல்லுவாங்க, டெட்ரா பேக்குன்னு சொல்லுவாங்க. இதை வந்து இவங்களே சொல்லியிருப்பாங்க, இந்த பேக்கை நீங்கள் எப்படிலாம் யூஸ் பண்ணலாம்னு கொடுத்துருக்கோம். ஒரு சில பேர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் வந்து இந்த குருவிகளுக்கு வீடு கட்டலாம், இப்போ நம்ம வச்சுருக்கோம்ல அந்த மாதிரி பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் பிளான்ட் க்ரோ பண்ணலாம், அப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இதில் வந்து சாயில் க்ரோத் இல்லாமல் water க்ரோத்துக்காக இது யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பாக்ஸஸை வந்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரி டெட்ரா பேக்கில் வளர்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹனி மெலான். ஹனி மெலானுக்கு வேறு இப்போ தான் பிடிக்க ஆரம்பிக்குது, தெரியுதா உங்களுக்கு? ஸோ ஹனி மெலான். இது நம்ம ஊர் முருங்கை. முருங்கை வந்து தண்ணியில் வளரல, அதுக்காக கொஞ்சோண்டு சாயில் வச்சு வச்சுருக்கேன் முருங்கை செடி. இது வந்து பாருங்க பூவெல்லாம் விட்டுருக்கு. இதுவே ஒரு மிளகா செடி. என்ன மிளகானா இது கொஞ்சம் குழப்பம் இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் எழுதி வச்சுருக்கேன். இது வந்து Kashmiri chilli. Yes, Kashmiri chilli மிளகா செடி இது. ஸோ இது நல்லா பூ விட்டுருக்கு. பட் இந்த பூ வந்து பாலினேட் ஆகாது, ஏன்னா நம்ம இன்டோரில் இருக்கிறதுனால பாலினேட் பண்ண முடியாது. மேனுவல் பாலினேட் பண்ணலாம், பட் அது சக்ஸஸ்ஃபுல் ரேட் கிடையாது. இதே நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா அந்த பீஸ் வந்து இதை பாலினேட் பண்ணோம், அப்போ நமக்கு வந்து ஃப்ரூட் வைக்க ஆரம்பிச்சிடும், அந்த மிளகா வைக்க ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன மிளகா. இது க்ரோத் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது நார்மல் வீட்டு வீட்டில் நம்ம இந்த சமையல் பயன்படுத்துகிற மிளகா போட்டேன். ஸோ அது எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் பட் இப்போ தான் வந்து துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. அப்பப்போ பட்டு போயிடும், மறுபடியும் வளர ஆரம்பிச்சிருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்கறது வந்து இது வந்து ஒரு கத்திரிக்காய் செடி. இதுவும் இப்போ பேபி ஸ்டேஜில் தான் இருக்குது. இது நல்லா வேர் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லாமே water தான். நீங்கள் வந்து இதில் எதுலையுமே நான் சாயில் யூஸ் பண்ணிருக்க மாட்டேன், water பேஸ்டு க்ரோத் தான் இருக்கும். அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது நம்ம ஊரில் வந்து புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதோட இங்கிலீஷ் டேர்ம் எனக்கு தெரியல. இந்த புளிச்சக்கீரையை வந்து நல்லா ஹைட் போயிடுச்சு, நல்லா ஹைட் போயிடுச்சு. ஸோ இதுவும் வந்து வாட்டரில் வச்சுக்கோங்க. இதோட வேரை பார்த்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ ஷாக்கிங்காக இருக்கும் பாருங்கள். இவ்வளோ வேரை வந்து வாட்டரில் வாட்டரில் அழுகாமல் க்ரோ ஆகிட்டு இருக்குது. உள்ள water தான் இருக்குது, தெரியுதா உங்களுக்கு water? ம் ஸோ water புளிச்சக்கீரை. அடுத்து வந்து இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து நம்ம பேம்பு ட்ரீ சொல்லுவோம்ல, இந்த ராசிக்காக அதை என்ன சொல்லுவாங்க, அது என்னப்பா சொல்லுவாங்க, லக்கி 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 க்ரோத்துக்காக நம்ம இது பேம்பூ ட்ரீ வைப்போம். அதுக்கு அது அடுத்து பார்க்கறது வந்து வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காய் விதை போட்டு அதுவும் தண்ணியில் தான் வளருது. இங்கே பாருங்கள், வேர் வந்திருக்கா. இது இன்னும் கொஞ்சம் நல்லா க்ரோத் வரணும். வேர் வந்த பிறகு இது நல்லா க்ரோ நல்லா ஹைட்டாக வளரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த மாதிரி வீட்டில் அந்த ஜார்ஸ் இங்கே வாங்குவோன்னே, ஊறுகாய் பாட்டில், அப்புறம் இந்த மயோனைஸ் பாட்டில், அந்த மாதிரி பாட்டில்ஸில் வந்து இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் போட்டுட்டு water ஃபில் பண்ணி க்ரோ பண்ணுறேன். இது ஜஸ்ட் ஒரு இந்த ஒரு இன்டோர் டெக்கரேட்டிவ் பிளான்ட்டு. அடுத்து பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் போயிருக்கு. இதுவும் ஒரு சில்லி சில்லி பிளான்ட் தான். ஸோ நல்ல ஹைட் போயிடுச்சு இந்த சில்லி பிளான்ட்டு. இதுவும் வாட்டரில் தான் இருக்குது. பாருங்கள், இந்த கண்டெய்னரில் வாட்டரில் வச்சுருக்கேன். அப்படியே இந்த பக்கம் ட்ரீயில் வந்தீங்கன்னா நிறைய சில்லி பிளான்ட் தான் இந்த வாட்டி வச்சுருக்கேன். ஸோ ஜ ஜெலப்பினோ ஜெலப்பினோ சொல்லுவாங்க, ஜெலப்பினோ சில்லி பிளான்ட்டு. அப்புறம் நார்மல் வீட்டில் யூஸ் பண்ணுற சில்லி பிளான்ட்டு, அந்த சமையலுக்கு யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து காஷ்மீரி சில்லி. ஸோ மேக்ஸிமம் இங்கே இருக்கிறது எல்லாமே chilli plant. Chilli plant needs more sunlight, அதனால் நம்ம இங்கே வச்சுருக்கோம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா கொஞ்சம் ஹியூமிடிஃபயர், வீடு வந்து ட்ரையாக இருக்கும். வின்டர்னாவே வீடு ட்ரையாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஹியூமிடிஃபயர் வாங்கி நம்ம ஹியூமிடிட்டி பண்ணணும். இல்லைன்னா வீடு வீடு நம்ம ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ரஃப்னஸ் வந்துடும். இது வந்து ஜஸ்ட் ஒரு இது இன்டோர் டெக்கரேட்டிவ் பிளான்ட். இதெல்லாம் எனக்கு தெரியல, ஃப்ரெண்டு ஒருத்தங்க கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க, அது அப்படியே க்ரோ ஆகிட்டுருக்கு. இது ஒரு இன்டோர் பிளான்ட்டு. ஸோ இங்கே ஹாலில் இதுதாங்க அப்டேட்டு. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்மளோட மணி moneyplant சொல்லுவோமா, இது ஆக்சுவல் பேர் வந்து இது பேர் போத்தோஸ் சொல்லுவாங்க. இந்த moneyplant வந்து இந்த மாதிரி காயர் ஸ்டிக்கில் சப்போர்ட்டில் நல்லா க்ரோ ஆகிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் அப்படியே போயிட்டுருக்கு. ம் பாருங்கள், லீஃப் எவ்வளோ பெருசு வந்துருக்காங்க. என் கையை பாருங்கள், லீஃப் பாருங்கள். இது இந்த போத்தோஸ் வந்து மட்டும் என்னென்னா அதுக்கு வந்து கேரே தேவையில்லை. அது என்ன கண்டிஷனில் வேணால் வளரும். இதுக்கு நீங்கள் ஃபுட்டு போடணும் இல்லை நியூட்ரிஷன் ஆட் பண்ணணும் எதுவும் தேவையில்லை. அது பாட்டி அது பாட்டி க்ரோ ஆகிட்டு இருக்கும். லைட் சன்லைட் இல்லைனா கூட அது பாட்டி க்ரோ ஆகிட்டே இருக்கும். ஸோ ஹாலோட அப்டேட் இதுதாங்க. இதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து ஒரு சின்ன மினி ஹவுஸ் மாதிரி வச்சுருக்கேன், மினி க்ரீன் ஹவுஸ், அதை பார்க்கலாம். இதுதாங்க மி கொஞ்சம் ஃப்ளிக்கரிங் ஆகுது. ஏன்னா அதில் அந்த பல்பு வந்து பல்பு உள்ள ஏரியறதுனால அந்த ரீஃப்ரெஷிங் ரேட்டால் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட மினி க்ரீன் ஹவுஸ் செட்டப்பு. இது நியர்பை ஸ்டோரில் இந்த க்ரீன் ஹவுஸ் வாங்கி ஒரு ஒன் ஆஃப் ஒரு ஒரு பெட்ரூமில் இந்த கார்னரில் செட் பண்ணியிருக்கேன். இது என்னடா லைட் வச்சுருக்கீங்க, இது இது மாதிரி மிரர் சேஞ்ச் மாட்டியிருக்கோன்னா இந்த லைட்டு பத்தாதுல, கொஞ்ச நேரம் தான் சன் வரும். அந்த சன்னை வந்து யூட்டிலைஸ் பண்ணுன்றதுக்காக இந்த மாதிரி மிரர் வச்சு ரிஃப்ளெக்ட் பண்ணுறோம்.
அப்படியே இந்த மினி இது ஃப்ளிக்கரிங் ஆகிற லைட்டை மட்டும் நான் ஆஃப் பண்ணிடுறேன், ஏன்னா அது வீடியோவில் வந்து ஒரு மாதிரி இருக்குது. ஓகே, ம் இப்போ ஓரளவுக்கு பார்க்க ஃப்ளிக்கர் ஆகாமல் இருக்கா. நெக்ஸ்ட் நம்ம இன்டோர் க்ரீன் ஹவுஸ்குள்ளே போகலாம். Welcome to indoor green house. So இதுக்கு இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கொடுத்துருக்காங்க. இந்த ஜிப்லாக் ஓப்பன் பண்ணால் நம்ம உள்ளே போக வேண்டியதான். ஸோ இந்த இன்டோர் க்ரீன் ஹவுஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். பட் இந்த இன்டோர் இந்த இன்டோர் ஹவுஸை வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். பட் வந்து இது இந்த ரூம் ஃபுல்லாக ஆக்குபை பண்ணிக்கோன்றதுனால இதில் half of the green house மட்டும் யூஸ் பண்ணிக்கோ. அடுத்த ஆஃப் வந்து இந்த கவரை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போயிடலாம். ம் ஸோ இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கருவேப்பிலை செடி வச்சுருக்கேன். பட் அது வந்து கொஞ்சம் க்ரோத் சரியில்லை, அதனால் அது கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டுருக்கு. பார்ப்போம் இந்த சம்மரில் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா moneyplant தான். moneyplant தான் சொன்னேன், ஏக அதுக்கு வந்து எந்த கேரும் தேவையில்லை. ப்ளஸ் water இல் வச்சாலே அது பாட்டி வளர ஆரம்பிச்சிடும். நான் கொஞ்சம் மணி பிளான்ட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக மணி பிளான்ட்ஸ் தான் இருக்கும். அந்த போத்தோஸ் சொல்லுவோம் இங்கிலீஷில். அது ஏகப்பட்டது இந்த பக்கம் நிறையா வளர்ந்ததுனால கொஞ்சம் நம்ம ஹாலில் வைக்கிறதுக்காக ஒரு செட்டப் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்காக இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது க்ரோ ஆன பிறகு இது நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். இங்கேயே கொஞ்சம் அந்த போத்தோஸ் இருக்குது, இங்கேயே கொஞ்சம் போத்தோஸ் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கத்திரிக்காய், இங்கே ஒரு கத்திரிக்காய் செடி இருக்குது. வேர் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான் water இல். ஸோ நம்ப மாட்டீங்க, இதுவும் சாயில் கிடையாது, எல்லாம் water இல் தான் க்ரோ ஆகிட்டு இருக்கு. அப்படியே அடுத்த செக்ஷனில் வந்தீங்கன்னா செக்ஷன் மாதிரி பிரிச்சிருக்கேன். First section, second section, third section. இந்த பக்கமாக வந்து அந்த மூணு செக்ஷன் இருக்கும், ஒன் டூ த்ரீ அப்படின்னு இருக்குது. ஸோ செகண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் இருக்கிறது வந்து அதே ம கத்திரிக்காய் செடி தான். கத்திரிக்காய் நல்லா ஒரு லாஸ்ட் டைம் நான் விதை ஊரில் இருந்து வாங்கிட்டு வந்தேன். அதை போட்டிருந்தேன் அந்த கத்திரிக்காய். அது கொஞ்சம் நீல கத்திரிக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் நிறைய இந்த தடவை செடி வைக்கலாம்னு வச்சுருக்கோம். இப் இப்போ தக்காளி வந்து தக்காளி இப்போ தான் நம்ம விதை போட்டிருக்கோம். இது கொஞ்சம் க்ரோ ஆன பிறகு வேறு வேறு செப்பரேட் பா பாட்டில் மாற்றணும். தக்காளிலே ரெண்டு வகை போட்டிருக்கேன். இது வந்து நல்லா பெரிய தக்காளியாக வரும், இது கொஞ்சம் நார்மல் தக்காளி வரும். அதுக்காக ரெண்டாக பிரித்து போட்டிருக்கேன். இது நல்லா க்ரோத் ஆன பிறகு தனித்தனியாக வைக்கும் போது அது நல்லா க்ரோத் இருக்கும். இந்த ப இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன கருவேப்பிலை செடி, இதுவும் ஒரு கருவேப்பிலை செடி. ஸோ இந்த கருவேப்பிலை செடி மண்ணில் வளர வச்சுருக்கேன். இது ஒரு டெஸ்டிங்காக பார்க்குறேன் எப்படி எதில் க்ரோத் நல்லா இருக்குன்னு. இது மண்ணில் வளர்கிற கருவேப்பிலை செடியோட க்ரோத் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதே கருவேப்பிலை செடி தண்ணியில் வச்சுருக்கேன் பாருங்கள்.
இந்த வேறு அந்த துணி மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா எல்லோ கலர், அது எதுக்குன்னா water சப்ளை ஜஸ்ட் ஒரு ஈரப்பதம் இருக்கிறதுக்காக. வேறு எப்படி விட்டுருக்கு பாருங்கள் இந்த கருவேப்பிலை செடிக்கு. ஸோ இது தண்ணியில் க்ரோ ஆகுது, இது மண்ணில் க்ரோ ஆகுது. ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்றதுக்காக தான் இந்த கருவேப்பிலை செடி வச்சுருக்கேன். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கத்திரிக்காய் செடி இருக்குது. எவ்வளோ பெரிய இலை வந்துருக்கு பாருங்கள் கத்திரிக்காய். சின்ன ஒரு ஜாரில் தான் வச்சுருக்கேன், water கண்ணாடி ஜாரில் தான் வச்சுருக்கேன். ஆனால் கத்திரிக்காய் செடியோட இலையை பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு. இதோட வேரை பார்ப்போமா? பாருங்கள் வேர் பாருங்கள். இந்த வேரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அப்படியே உள்ளே விட்டுருவோம். நிறைய வளர்ந்துருக்கு. ம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா அதே மாதிரி ஹாலில் பார்த்த மாதிரி புளிச்சக்கீரை செடி ரெண்டு வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள் இதோட வேர் பாருங்கள், உள்ள water அப்பப்போ நம்ம water மட்டும் ஃபில் பண்ணிட்டு வந்தால் இது இதை கேர் பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை, இது பாட்டி பார்த்துக்கும். அப்படியே இந்த பக்கம் பார்த்து இதில் என்னடான்னு அப்படி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பிளான்ட் லைட்ஸு. ஸோ இந்த ஊரில் வந்து லைட் அதிகமாக இருக்காது வின்டரில், அதுக்காக இந்த மாதிரி பிளான்ட் லைட்ஸை வாங்கி நம்ம ஃபிட் பண்ணிக்குவோம். இது ஒரு பிளான்ட் லைட்டு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பிளான்ட் லைட் இருக்கும். சுற்றி பிளான்ட் லைட் நிறைய இருக்கும். ஸோ இப்போ என்னென்னா இதுவும் ஒரு கத்திரிக்காய் செடி. லைட்டு நல்லா படணுன்றதுக்காக லைட் பக்கத்தில் வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஹேங்கிங் ஜார் போட்டு. இந்த பக்கம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா இது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். இது வந்து சங்குப்பூ செடி. சங்குப்பூ கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம ஊரில் வந்து இந்த படர்ந்து இருக்கும்ல அந்த பூச்செடி, அதுவும் தண்ணியில் தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த இப்போ இதை எடுத்தீங்கன்னா பாருங்கள் வேர் வந்திருக்கா, கீழே தண்ணி இருக்கு பாருங்கள், சங்குப்பூ செடி. ஸோ என்னோட கோல் என்னென்னா மேக்ஸிமம் எல்லா எல்லா பிளான்ட்டும் வந்து தண்ணியில் வளர்க்க ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா இப்போ நம்ம நம்ம ஊராக இருந்தால் பக்கத்து வீட்டில் ஏதாவது சொல்லிட்டு போகலாம், water கொஞ்சம் தண்ணி ஊற்று, ஊ செடி ஊற்றுங்க, நாங்கள் ஒன் வீக் இருக்க மாட்டோம் இல்லை ஒன் மந்த் இருக்க மாட்டோம்னு சொல்லலாம். பட் இங்கே அந்த மாதிரி கேட்க முடியாது. அதனால் இப்போ வாட்டரில் க்ரோ ஆகுதுன்னா நம்ம வாட்டர்லேயே வச்சுட்டு போகலாம். ஒன் மந்த் கூட நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தால், இந்தியா போயிட்டு வந்தால் கூட இது அப்படியே வந்து சர்வே ஆகும். அது ஒரு பெனிஃபிட். இது மாமரம். மாமரம் கண்டிப்பாக மண்ணில் தான் வளரும். அதுக்காக கொஞ்சம் வச்சுருக்கேன், மாஞ்செடி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுது, பட் இந்த சம்மரில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காஃபி பிளான்ட்டு. இது இங்கே ஹைக்கியாவில் garden செக்ஷனில் காஃபி பிளான்ட் இருந்தது. அதை எடுத்துகிட்டு வந்து அதை சாண்டு மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சேம் வாட்டரில் வச்சுருக்கேன். இது ஜஸ்ட் ஒரு water can. அந்த water கேனில் கட் பண்ணி அதில் வச்சுருக்கேன். பாருங்கள் கீழே வேர் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். ஸோ இதுவும் காஃபி பிளான்ட்டும் வந்து நமக்கு தண்ணியில் வளருது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவக்காடோ போட்டிருக்கேன். லேட்டஸ்ட்டாக வாங்கிட்டு வந்து சாப்பிட்ட பழத்துலேருந்து போட்டிருக்கேன். அது விதை முளைக்குதான்னு பார்க்கலாம்.
இங்கே கொஞ்சம் அவக்கோடோ வச்சுருக்கேன். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக moneyplant. மணி பிளான்ட்டோட வேரை பாருங்கள், எவ்வளோ பெருசு போகுது பாருங்கள். இது வந்து ஏரியல் ரூட் சொல்லுவாங்க. இந்த ஏரியல் ரூட் எவ்வளோ லாங்காக க்ரோ ஆகிருக்கு பாருங்கள். ஸோ பார்க்கவே கொஞ்சம் நல்லா ஷாக்கிங்காக, இது பார்க்கவே பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வேறே இவ்வளோ லென்த்தாக போகுது பாருங்கள் இந்த மணி பிளான்ட்ஸ்க்கு. இங்கே ஒரு இங்கே ஒரு பிளான்ட் லைட் வச்சுருக்கேன். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா நம்ம ஊர் நாட்டு மரம் வேப்ப மரம். வேப்ப மரம் ஸ்வீடனில் வளருதுங்க. இதுக்கு முன்னே யாராவது வளர்த்துருக்கீங்களான்னு தெரியல. பட் நான் வந்து நான் இந்த வீடியோ மூலியமாக சொல்கிறேன், ஒரு ஸ்வீடனில் நம்ம ஊர் நாட்டு மரத்தை வச்சுருக்கேன். அது வளர்ந்துட்டு இருக்கு. பார்ப்போம் இது எந்த அளவுக்கு எவ்வளோ நாள் தாக்கு பிடிக்கும்னு தெரியல இந்த குளிருக்கு. பட் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால இது வளருது, பார்ப்போம். ஸோ இந்த மணி பிளான்ட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி பிளான்ட்டை வந்து இந்த மாதிரி water ஜாரில் வச்சுருக்கேன். இதுவும் water தான், தண்ணி தான் உள்ளே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? தண்ணி இருக்குது பாருங்கள். ஸோ மண் இல்லாமல் எப்படி விவசாயம் பண்ணுறது, விவசாயம் சொல்ல முடியாது, மண் இல்லாமல் எப்படி பிளான்ட்டை வளர்க்கலான்றது ட்ரை பண்ணதில் இதெல்லாம் ஒரு ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சாமந்தி பூச்செடி இது. பூவெல்லாம் போயிடுச்சு, சீசன் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மறுபடியும் இப்போது சம்மரில் அடுத்த சீசன் வரும், அது வரைக்கும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் இது நல்லா அடுத்தது காப்பாற்றிடலாம் இதை. இவ்வளோ இந்த பக்கம் அப்டேட்டு. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா again money plant, money plant. இது வந்து இங்கிலீஷ் ஐவின்னு சொல்லுவாங்க அந்த பிளான்ட்டு. எல்லாமே water தான் பாருங்கள். பாட்டிலில் வச்சுருப்பேன். பாட்டில் தெரியுதா அந்த கடைசியாக கடைசியாக பாட்டிலில் வேர் தெரியுதா? ஸோ இங்கிலீஷ் ஐவி. இது moneyplant ரெண்டுமே பாட்டிலில் வாட்டரில் water வச்சுருப்பேன். உள்ள water தான் இருக்கும். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது சின்ன ஒரு க்ரீன் ஹவுஸ் மாதிரி, இதில் தான் விதையெல்லாம் முளைக்க வைக்கிறது. இப்போ இதில் என்ன முளைச்சிருக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். மிச்சம் இருக்கிற ரெண்டே ரெண்டு என்னென்னா கொய்யா மரத்தோட விதையை போட்டிருந்தேன். அது வந்து அதுவும் முளைச்சிருக்கு. பட் இதை வந்து வளர்க்க முடியுமான்னு தெரியல, பார்ப்போம். இது ஓரளவுக்கு நல்லா க்ரோ ஆன பிறகு இதை சேஞ்ச் பண்ணுவோம், வேறு லொக்கேஷன், வேறு பெரிய பாட்டில் பெரிய பாட்டில் சேஞ்ச் பண்ணி பார்ப்போம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது வந்து புதினா. புதினா மட்டும் உங்களை வந்து டிசாட்டிஸ்ஃபை பண்ணாது. நீங்கள் எப்படி வச்சாலும் புதினாவும் ப்ளஸ் இந்த moneyplant சொல்லணும் போத்தோஸ் இதுவும் வந்து நல்லா க்ரோவாக இருக்கும். புதினா பாருங்கள், ஜஸ்ட் ஒரு வாட்டரில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு வாட்டருக்குள்ளே வச்சுருக்கேன் பாருங்கள். ஜாடிக்குள்ளே வாட்டரில் வேறு எப்படி வந்திருக்கு, வேறு எப்படி விட்டுருக்கு பாருங்கள்.
ஸோ வீட்டுக்கு தேவையான புதினா நமக்கு இங்கேருந்தே கிடச்சிரும். நம்ம வீட்டில் சும்மா அதை தூக்கி போடுற அந்த காம்பை வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சாலே புதினா நல்லா வளரும். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது ஒரு கருவேப்பிலை செடி. இது வின்டர் வந்தாலே கருவேப்பிலை இலையெல்லாம் கொட்டிடும், அந்த மாதிரி தான் கொட்டி கிடக்குது. ஸோ இதையே நம்ம காப்பாற்றி கொண்டு வரணும். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது வந்து ஒரு வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காவும் அதே மாதிரி தண்ணியில் வளர்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ தான் வேர் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதோட க்ரோத் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுக்கு இன்னும் கொஞ்சம் சன்லைட் வேணும், பார்ப்போம். இதுதான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இந்த பக்கம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் பிளான்ட்ஸ்லாம் வச்சுருக்கேன். இது என்னென்ன plants பார்ப்போம். முதல்ல இருக்கிறது வந்து வெள்ளரிக்காய் செடி. வெள்ளரிக்காய் விதை இங்கே இங்கே கிடைச்சது. அந்த வெள்ளரிக்காய் விதையை போட்டு நம்ம செடி வச்சுருக்கோம். இது பட்டாணி செடி. இதெல்லாம் கத்திரிக்காய் செடி, கொய்யா விதை செடி, ஸ்ட்ராபெரி இந்த இடம் போட்டிருக்கேன். வளர்க்கதான் வளர்தான் பார்க்கலான்னு. ஸ்ட்ராபெரி ஒன்று ரெண்டு மூணு நாலில் போட்டிருந்தேன். இப்போ ஒன்றே ஒன்றுத்தில் மட்டும் தான் முளைச்சிருக்கு, பார்ப்போம். இந்த செடி வந்து இப்போ தான் முளைச்சிருக்கு. இது வந்து துளசி மாதிரியே டேஸ்ட் வரும். இது என்ன பீஸா மேலே போடுவாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த பெசிலைன்னு சொல்லுவாங்களா, அந்த லீஃபு அதோடைய விதை போட்டிருக்கு, வளர்ந்துருக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா அகெயின் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய துளசி வச்சுருக்கேன். இது ஒரு துளசி செடி, இது ஒரு துளசி செடி, எல்லாமே water தான் பாருங்கள். துளசி வாட்டரில் வளருது. உள்ள தண்ணி தண்ணி தெரியுதா உங்களுக்கு? இந்த பக்கம் அகெயின் ஒரு கருவேப்பிலை செடி இருக்குது. இங்கே ஒரு மிளகா செடி வச்சுருக்கேன் பின்னாடி. இது மிளகா செடி, இந்த கை காட்டுறேன் பாருங்கள், அது மிளகா செடி. இதுவும் ஒரு மிளகா செடி. ரெண்டு மிளகா செடி, ரெண்டு துளசி செடி இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பீன்ஸ் செடியும் வச்சுருக்கேன். பீன்ஸ் செடி இப்போ தான் போட்டிருக்கேன். வேறு அது பாட்டி வளர்ந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். அதுக்கு வந்து பெரிய பாட்டு மாற்றணும், அதை மாற்றி ஆகணும், பார்ப்போம். இப்போதைக்கு அது சப்போர்ட் கொடுத்து ஒரு பிக் பாட்டில் மாற்றினா இதோட க்ரோத் இன்னும் நல்லாயிருக்கும். அதை சேஞ்ச் பண்ணணும். இப்போதைக்கு டெம்பரரியாக ஒரு சின்ன பாக்ஸில் சாண்டில் வச்சுருக்கேன். இது பீன்ஸ் செடி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்கில் வந்து மணத்தக்காளி கீரை போட்டிருக்கேன். மணத்தக்காளி கீரையோட விதை இருந்தது நம்மக்கிட்ட. ஸோ அதை நம்ம வந்து போட்டிருந்தோம். அதுவும் நல்லா வந்து க்ரோத் ஆகுது. இதுவும் மணத்தக்காளி, அதுவும் மணத்தக்காளி பாருங்கள். இப்போ தான் வந்து அது முளைக்க வந்திருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா வாட்டரில் தான் வச்சுருக்கேன். இதுவும் water தான். ஸோ வாட்டரில் தான் இதுவும் க்ரோ ஆக போகுது. கொஞ்சம் சப்போர்ட்டுக்காக அந்த இந்த காயர் பிளாக்ஸ் இருக்கும், அது பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த coconut peat coconut peat blocks சொல்லுவாங்களா, அதில் விதையை போட்டு விதை முளைச்ச பிறகு அதுக்கப்புறம் வாட்டரில் வச்சுருவோம். இங்கே ஒரு மணத்தக்காளி இருக்குது, மிஸ் பண்ணிட்டேன். ம் இது பாருங்க, இங்கே ஒரு மணத்தக்காளி வளர்ந்துட்டு இருக்கு.
இதுதாங்க, இதுதான் நம்மளோட இன்டோர் க்ரீன் ஹவுஸ். ஃப்யூச்சரில் இது நல்லா க்ரோ ஆகுச்சுன்னா இதை விட கொஞ்சம் கொஞ்சம் காஸ்ட்லியான க்ரீன் ஹவுஸ் வாங்கலான்னு ஒரு பிளானு. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த டெஸ்ட் டெஸ்டிங்கில் இதை ப்ராப்பராக ஓரளவுக்கு நம்மளால் கொண்டு வர முடிஞ்சதுன்னா அடுத்த வின்டருக்கு இதை எப்படி சேஞ்ச் பண்ண போகிறோன்றதை பார்ப்போம். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. Thanks thanks for வாட்சிங்.